அருள்மிகு ஆண்டளக்கும் ஐயன் திருக்கோயில், திருஆதனூர். மூலவர் ஆண்டளக்கும் ஐயன், தாயார் ரங்கநாயகி பார்கவி மந்திர பீடேஸ்வரி கமலவாசினி. உற்சவர் அழகிய மணவாளன். கோலம் சயனம். திசை கிழக்கு. விமானம் பிரணவ விமானம். தீர்த்தம் சூரிய புட்கரணி, சந்திர தீர்த்தம். மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ஆண்டளக்குமையன் சுவாமினே நமக. ஊர் ஆதனூர். தல வரலாறு. பரந்தாமனாகிய இறைவன் வீற்றிருக்கும் பாற்கடலை கடந்தபோது அதிலிருந்து வெளிப்பட்ட காமதேனுவாகிய பசுவிற்கு பரந்தாமன் காட்சி தந்த தலமாக கூறப்படுகிறது. செந்தமிழில் பசுவிற்கு ஆ என்பது பெயராகும். ஆவிற்கு காட்சி தந்த தலமாததால் இவ்வூர் திருவாதனூர் என பெயர் பெற்றது. தலமூர்த்தியாம் மூலவர் தானியம் அளக்கும் மரக்காலை தலையானையாக கொண்டுள்ளதால் இத்தல இறைவன் ஆண்டளக்கும் ஐயன் என்றும் படியளக்கும் பரந்தாமன் என்றும் திருநாமம் பெற்றார். மேலும் கையில் ஏட்டுச்சுவடி எழுத்தாணியுடன் காணப்படுவதால் கணக்கு எழுதும் பெருமாள் என்றும் அழைக்கப்படுகிறார். அருள்மிகு ஆண்டளக்கும் ஐயன் மூலவர். சிறப்புகள்: இறைவனின் தலையின் கீழ் மரக்காலும் இடது கரத்தில் ஓலை எழுத்தாணியுடன் பள்ளி கொண்ட திவ்யதேசன். திருமகள் தாயார் கமலாசினி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்யதேசம். காவிரி கொள்ளிடம் ஆகிய இரு ஆற்றின் நடுவே அமைந்துள்ள திவ்யதேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்யதேசம். அருள்மிகு ஆண்டளக்கும் ஐயன் திருவடிகளே சரணம். அருள்மிகு கமலவாசினி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி பிரம்மோற்சவம் 10 நாட்கள், புரட்டாசி வைகுண்ட ஏகாதசி. மேல் அருள்மிகு சாரங்கபாணி திருக்கோயில், திருக்குடந்தை, கும்பகோணம். மூலவர் ஆராவமுதன், தாயார் கோமளவல்லி நாச்சியார். உற்சவர் சாரங்கபாணி அபர்யாப்தாமிருதன் உத்தானாசாயி. கோலம் சயனம். திசை கிழக்கு. விமானம் வைதீக விமானம். தீர்த்தம் ஹேம புட்கரணி. மங்களாசாசனம் பூதத்தாழ்வார், பேயாழ்வார், திருமழிசை ஆழ்வார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ கோமளவல்லி சமேத ஸ்ரீ சாரங்கபாணியே நமக. ஊர் கும்பகோணம். குடந்தை. அக்காலத்தில் இவ்வூர் குடந்தை எனவும் குடமூக்கு என்றும் பெயர் பெற்று விளங்கியது. மேலும் மரங்கள் நிறைந்த வனமாகவும் இருந்துள்ளது. எனவே குடந்தை வனம் என்ற சொல்லே மருவி பிற்காலத்தில் கும்பகோணம் என்று ஆனது. ஆராவமுதன். திருக்குடந்தை திருத்தலத்தில் உறையும் உற்சவரான இறைவன் சங்கு சக்கரத்துடன் சாரங்கம் என்ற வில்லை ஏந்தியவாறு காட்சி தருகிறார். பாணி என்றால் கையில் ஏந்தியவன் என்று பொருள். இதன் காரணமாகவே இத்தல இறைவன் சாரங்கபாணி என்ற திருநாமம் பெற்றார். மேலும் இவருக்கு ஆராவமுதன் என்ற திருநாமமும் உண்டு. ஆராவமுதன் என்பதற்கு திகட்டாத அமுதம் போன்றவன் என்பது பொருள். 12 ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார் தாம் பாடிய திருவாய்மொழி பகுதியில் 10 பாசுரங்களில் ஆராவமுதன் என்ற திருநாமத்தை கூறியே மங்களாசாசனம் செய்கிறார். வைகுண்டரையே வெகுண்டவர். ஒரு சமயம் வைகுண்டம் வந்த பிருங்கி முனிவரை அறியாததைப் போல் பாம்பணையில் பள்ளி கொண்டிருந்தார் பரந்தாமன். கோபத்தால் வெகுண்ட முனிவர் வைகுண்டரை மார்பில் உதைக்கச் சென்றார். இதை அறிந்தும் திருமால் தடுக்காததால் உதைபட்டார். உங்கள் மார்பில் ஐக்கியமான என் மீது பிற ஆணின் பாதம் பட இருந்ததை தடுக்காமல் இருந்து விட்டீர்களே என கோபம் கொண்ட திருமகள் கணவரை விட்டு பிரிந்தாள். இதன் காரணமாகவே நம் முன்னோர்கள் எவரையும் காலால் உதைப்பது பாவம் என்கிறார்கள். ஏனெனில் உதைபட்டவர்களிடம் உள்ள திருமகள் கடாட்சம் அவரை விட்டு நீங்கும் என்பது ஐதீகம். பிருங்கி முனிவர் தான் செய்த தவறுக்காக வருந்தி புண்ணிய பூமியான குடந்தை வனத்தில் திருமகள் தாயாரை நோக்கி தவமிருந்தார். அதற்கு மனமிறங்கிய தாயார் காவிரி தீர்த்தத்தில் தாமரை மலரில் அவதரித்தாள். முனிவர் அவருக்கு கோமளவல்லி என பெயரிட்டு வளர்த்து பிற்காலத்தில் திருமாலுக்கே மணம் முடித்து கொடுத்தார். பிராட்டியை மணம் முடிக்க பெருமாள் சாரங்கம் என்னும் வில்லேந்தி வந்ததால் சாரங்கபாணி என்ற திருநாமம் பெற்றார். அன்னையான திருமகள் கோமளவல்லி தாயார் இங்கு முதலில் வந்து அவதரித்ததால் இத்தலத்தில் தாயாரை தரிசித்த பின்னரே பெருமாளை தரிசிக்க வேண்டும் என்பது ஐதீகம். காஞ்சியில் திருவெக்கா திருத்தல இறைவனை பாம்பு படுக்கையை சுருட்டி கொண்டு பின்னால் வரும்படி கட்டளையிட்ட திருமழிசை ஆழ்வார் படுத்துறங்கும் பெருமானை எழுந்து வந்து பேசு என்று ஆணையிட்டார். அப்பாசுரம் திருச்சந்த விருத்தம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. திருவிழாக்கள்: சித்திரை சித்திரை பெருந்திருவிழா 10 நாட்கள். வைகாசி வசந்த உற்சவம். மார்கழி வைகுண்ட ஏகாதசி. மாசி மாசி மகம் தெப்போற்சவம். அருள்மிகு ஒப்பிலியப்பன் திருக்கோயில் திருவிண்ணகர் என்கிற ஒப்பிலியப்பன் கோவில். மூலவர் ஒப்பிலியப்பன், தாயார் பூமி தேவி, உற்சவர் ஸ்ரீனிவாசன். கோலம் நின்ற திசை கிழக்கு. விமானம் சுத்தானந்த விமானம். தீர்த்தம் அகோராத்ரா புட்கரணி, ஆர்த்தி புட்கரணி, சாரங்க தீர்த்தம், சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம். மங்களாசாசனம் பேயாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ பூமி தேவி சமேத ஒப்பிலியப்பன் சுவாமினே நமக. ஊர் ஒப்பிலியப்பன் கோவில். தல வரலாறு: முற்காலத்தில் மிருகண்டு முனிவரின் மகனான மார்க்கண்டேய மகரிஷி பூமாதேவி தனக்கு மகளாக பிறக்க வேண்டுமென்று, திருமால் தனக்கு மாப்பிள்ளையாக வேண்டுமென்றும் ஆசையுற்று இங்குள்ள துளசி வனத்தில் கடும் தவம் செய்தார். அதற்கு மனம் இறங்கிய பூமாதேவி ஒரு நாள் துளசி செடியின் அருகே 2 வயது பெண் குழந்தையாக தோன்றினார். அக்குழந்தை பூமி பிராட்டியாகத்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணிய மார்க்கண்டேய மகரிஷி பூமாதேவி என பெயரிட்டு வளர்த்து வந்தார். பூமாதேவி திருமண வயது அடைந்தாள். மகரிஷியின் பக்திக்கு மனமிறங்கிய திருமால் வயோதிக அந்தணர் வேடம் பூண்டு மகரிஷியின் குடிலுக்குச் சென்று பெண் கேட்டார். அதற்கு மகரிஷி அவளோ பச்சிளம் சிறுமி, அவளுக்கு உப்பு போட்டு உணவு வகை எதுவும் சமைக்கத் தெரியாது என்று கூறி மறுத்துவிட்டார். அப்போது அந்தணராக வந்த திருமால், உப்பு போட்டு உன் மகளுக்கு சமைக்கத் தெரியாவிட்டாலும் பரவாயில்லை, ஆனால் அவளை மணக்காமல் செல்ல மாட்டேன் என்று உறுதியாக கூறினார். மார்க்கண்டேய மகரிஷி வேறு வழி தெரியாமல் திருப்பதி வெங்கடேச பெருமாளை நினைத்து வணங்கினார். அப்போது அந்தணர் வெங்கடேச பெருமாளாக காட்சி தந்தார். பூமாதேவியை மணர்ந்தார். இன்றளவும் பூமாதேவியின் தம்பதியாக திருமண கோலத்திலேயே காட்சி தருகிறார். உப்பில்லாத உணவையே விரும்பி ஏற்றதால் இத்தல பெருமாள் உப்பிலியப்பன் என்ற திருநாமம் பெற்றார். அப்பெயர் மருவி ஒப்பிலியப்பன் என்று ஆனது. இன்றளவும் இவருக்கு உப்பில்லாத உணவு வகைகளே நைவேத்தியமாக சமர்ப்பிக்கப்படுகிறது. அருள்மிகு ஒப்பிலியப்பன் மூலவர் சிறப்புகள். உப்பில்லாத உணவை படைக்கப்படும் ஒரே திவ்ய தேசம். தாயார் பூமி தேவி மூலவருக்கு அருகிலேயே காட்சி தரும் திவ்ய தேசம். செண்பகவனம், ஆகாசவனம், திருவிண்ணகர், மார்க்கண்டேய சேத்திரன், தென் திருப்பதி போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படும் தலம். ஆழ்வார்களில் ஒருவரான நம்மாழ்வார் பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், திருவிண்ணகரப்பன் என 5 வடிவங்களில் காட்சி கண்ட தலம். மார்க்கண்டேய மகரிஷி, காவிரி கருடன், தர்மதேவதை ஆகியோருக்கு தரிசனம் தந்த தலம். 3 ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேசம். அருள்மிகு ஒப்பிலியப்பன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு பூமி தேவி தாயார் திருவடிகளே சரணம். அருள்மிகு திருநறையூர் நம்பி திருக்கோயில், திருநறையூர், நாச்சியார் கோயில். மூலவர் சீனிவாசன் திருநறையூர் நம்பி சுகந்தவனநாதன், தாயார் வஞ்சுளவல்லி நம்பிக்கை நாச்சியார். உற்சவர் வாசுதேவன். கோலம் நின்ற திசை கிழக்கு. விமானம் சீனிவாச விமானம், ஹேம விமானம். தீர்த்தம் மணிமுத்தா புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ நம்பிக்கை நாச்சியார் ஸ்ரீ வஞ்சுளவல்லி சமேத ஸ்ரீ நம்பி சுவாமினே நமக. ஊர் நாச்சியார் கோயில். தல வரலாறு. சோழர் பரம்பரையில் வந்த மிகச் சிறந்த சிவபக்தனும் 63 நாயன்மார்களில் ஒருவனுமான எண்டோல் ஈசருக்கு எழில்மாடம் 70 அமைத்த கோச்செங்கட்சோழன் கட்டிய வைணவத் திருத்தலம் திருநறையூர் என்பது சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். கோச்செங்கட்சோழன் இத்தலம் வந்து வழிபட்ட சம்பவங்கள் நாயன்மார்கள் வரலாற்றை கூறும் சேக்கிழார் பெரிய புராணத்தில் பதிவாகவில்லை. ஆயினும் 12 ஆழ்வார்களுள் ஒருவரான திருமங்கையாழ்வார் இத்தல இறைவன் மீது பாடிய பாசுரங்களில் தெளிவாக பாடியுள்ளார். கல்வெட்டுச் செய்திகளும் அதை உறுதி செய்கின்றது. திருமாலை வணங்கிய நாயன்மார். சிறந்த சிவபக்தனாகவும் அரசனாகவும் விளங்கிய இம்மாமன்னன் மாற்றாரிடம் தோற்று நாடு இழந்து மறைந்து வாழும் நிலை வந்தது. அச்சமயத்தில் ஒரு நாள் மணிமுத்தா நதிக்கரையில் இருந்த முனிவர்களைக் கண்டு வணங்கி தன் குறையை எடுத்து கூறினான். அதற்கு முனிவர்கள் திருநறையூர் நம்பி திருத்தலத்தில் தெய்வவாள் ஒன்று உள்ளது. பரந்தாமனான நம்பியை வழிபட்டு அவ்வாளினை கொண்டு போர் புரிந்தால் வெற்றி காண்பாய் என்று உபதேசம் செய்தனர். அவ்வாறே மணிமுத்தா நதியில் நீராடி இத்தல நம்பியை வணங்கி தெய்வ வாளினை பெற்று வெற்றி வாகை சூடி வைணவ பக்தனாகவும் மாறினான். இப்பெருமாளின் முக்கிய பூஜைக்கு நிலம் அளித்தான். இம்மன்னன் நம்பியின் மீது பக்தி கொண்டதையும் தெய்வவாள் பெற்றதையும் திருமங்கையாழ்வார் தாம் பாடிய பெரிய திருமொழியில் அழகாக பாடியுள்ளார். கோச்செங்கட்சோழன் பிரம்மாண்டமான முறையில் கோயில் அமைத்தான். அப்போது இவ்வூரில் நறையூர் என்ற பெயர் பெற்று விளங்கியது. அதனால் இத்தல இறைவனுக்கு திருநறையூர் நம்பி என்பது திருநாமம். பிற்காலத்தில் சீனிவாச பெருமாள் என்ற திருநாமம் பெற்றார். இறைவனுடன் உறையும் திருமகள் தாயாருக்கு வஞ்சுளவல்லி தாயார் என்பது திருநாமம். நாச்சியார் கோயில். இங்கு தாயாரே சிறப்பு பெற்று விளங்குவதால் இத்தலம் நாச்சியார் கோயில் என பெயர் பெற்றது. பெருமாள் கோயில்களில் தாயார் சந்நிதி பெருமாள் சந்நிதியை விட சற்று பின்னோக்கி அமைந்திருக்கும். ஆனால் இத்தலத்தில் சிவாலயங்கள் அம்பாள் சன்னதி அமைந்திருப்பதைப் போல தாயார் சற்று முன்னோக்கி நின்ற கோலத்தில் பெருமாள் சந்நிதியிலேயே காட்சி தந்து அருள்வது சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இதன் காரணமாகவே இத்தலம் நாச்சியார் கோயில் என பெயர் பெற்று விளங்குகிறது. கல்கருட சேவை. பெருமாள் கோவில் திருவிழாக்களில் மிகவும் சிறப்பு வாய்ந்தது கருட சேவை. இங்கு பெருமாள் கல்கருட வாகனத்தில் திருவீதி உலா வருவது எந்த திருத்தலத்திலும் காண முடியாத தனிச்சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இங்கு கல்கருடன் மூலவராகவும் உற்சவராகவும் விளங்குகிறார். உற்சவராக கருடன் பெருமாளை தாங்கி திருவீதி உலா வரும் பொழுது அற்புதம் ஒன்று நிகழ்கிறது. கல்கருட உற்சவர் சன்னதியிலிருந்து தூக்கிச் செல்லும் பொழுது கனமானது பாதம் தாங்கிகளில் 4 நபர்களாலேயே தூக்கிவிடக்கூடிய அளவிலேயே இருக்கும். இம்மூர்த்தி பிரகாரம் ஒவ்வொன்றாக கடக்கும் பொழுது கல்கருடனின் கனம் அதிகரித்து கொண்டே வருவதால் 4 பேர் என்பது 8, 16, 32, 64 மற்றும் 128 என்பதாக பாதந்தாங்கிகளின் எண்ணிக்கை உயரும். உற்சவர் நிறைவாகி மீண்டும் சந்நிதியை அடைய வரும் பொழுது இதே கல்கருடன் கனம் குறைந்து கொண்டே வருவதால் 128 பாதந்தாங்கிகளில் என்பது 64, 32, 16, 8 என்று குறைந்து சந்நிதியை வந்தடையும் பொழுது 4 பாதந்தாங்கிகள் என்ற கணக்கில் முடிவுறும். கருட சேவை உற்சவத்தின் போது பெருமாளுடன் வஞ்சுளவல்லி தாயார் அன்ன வாகனத்தில் எழுந்தருளி திருவீதியுலா வருகின்றார். சிறப்புகள். வைகுண்ட வாசனான கண்ண பரமாத்மா குடும்பத்துடன் காட்சி தந்து அருளும் அற்புத திருத்தலம். 63 நாயன்மார்களில் ஒருவரான கோச்செங்கட் சோழன் நாயனாரால் அமைக்கப்பட்ட திவ்ய தேசம். இறைவன் திருநறையூர் நம்பி கல்கருட வாகனத்தில் உற்சவர் எழுந்தருளும் ஒரே திவ்ய தேசம். திருமகள் தாயார் வஞ்சுளவல்லி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். பெருமாள் கல்கருட வாகனத்தில் திருவீதி உலா வரும் சிறப்பு வாய்ந்த திவ்ய தேசம். 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் திருநறையூர் நம்பியின் சங்கு சக்கரங்களை கொண்டு பஞ்ச சமஸ்காரங்களை செய்து கொண்ட திருத்தலம். திருமங்கையாழ்வார் 111 பாசுரங்களை பாடியருளிய திவ்ய தேசம். அருள்மிகு திருநறையூர் நம்பி திருவடிகளே சரணம். அருள்மிகு வஞ்சுளவல்லி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள். மார்கழி பிரம்மோற்சவம் 10 நாட்கள். பங்குனி பிரம்மோற்சவம் 10 நாட்கள். அருள்மிகு சாரநாதன் சுவாமி திருக்கோயில் திருச்சேறை. மூலவர் சாரநாதன், தாயார் சாரநாயகி பஞ்சலட்சுமி, உற்சவர் மாமதலை பிரான். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் சார விமானம், தீர்த்தம் சார தீர்த்தம், மங்களாசாசனம் திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ சாரநாயகி சமேத ஸ்ரீ சாரநாதாய நமக. ஊர் திருச்சேறை. தல வரலாறு. ஆதிசேஷன் குடையின் கீழ் ஆனந்தமாய் பாற்கடலில் படுத்துறங்கும் பரந்தாமனால் படைக்கப்பட்ட பிரம்மதேவர் ஒருமுறை பிரளய காலம் வந்தபோது பூவுலகம் வந்து அனைத்து உயிர்களின் உயிரணுக்களையும் ஒரு குடத்தில் இட்டு சேகரிக்க எண்ணினார். இதற்கான பல புனித தலங்களில் மண் எடுத்து குடம் செய்தார். குடம் முடிவு பெறாத நிலையில் இறுதியாக திருச்சேறை தீர்த்தத்தில் நீராடி மண் எடுத்து குடமாக்கி பாதுகாத்ததாக தல வரலாறு கூறுகிறது. இத்தல இறைவனுக்கு சாரநாதன் என்பது திருநாமம். பூலோக வைகுண்டமான திருவரங்கம் திருத்தலத்திற்கு அடுத்தபடியாக சாரநாத பெருமாள் ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்ற 5 தேவியர்களுடன் காட்சி தந்து அருளும் சிறப்பு வாய்ந்த திருத்தலம். அருள்மிகு சாரநாதர் மூலவர். சிறப்புகள்: சாரநாதன் சுவாமி ஸ்ரீதேவி, பூதேவி, மகாலட்சுமி, சாரநாயகி, நீலாதேவி என்ற 5 தேவியர்களுடன் அருள்பாலிக்கும் தலம். திருமகள் தாயார் சாரநாயகி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடியருளிய திவ்ய தேசம். முடிகொண்டான் ஆற்றிற்கும் குடமுருட்டி ஆற்றிற்கும் இடையில் அமைந்துள்ள திருத்தலம். அருள்மிகு சாரநாதன் சுவாமி திருவடிகளே சரணம். அருள்மிகு சாரநாயகி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: தைப்பூச திருவிழா 10 நாட்கள். அருள்மிகு சௌந்தரியராஜ பெருமாள் திருக்கோயில், திருநாகை என்கிற நாகப்பட்டினம். மூலவர் நீலமேக பெருமாள், தாயார் சௌந்தரியவல்லி, உற்சவர் சௌந்தரியராஜன். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் சௌந்தரிய விமானம், தீர்த்தம் சாரபுட்கரணி, மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி: ஸ்ரீ சௌந்தரியவல்லி சமேத ஸ்ரீ சௌந்தரியராஜாய நமக. ஊர் நாகப்பட்டினம். தலவரலாறு: சகல சௌபாகியங்களையும் அருளும் இறைவன் நாராயணன் சௌந்தரியராசனாக அருளும் இத்திருத்தலத்தின் பெருமைகள் பிரம்மாண்ட புராணத்தில் சௌந்தரிய ஆரண்யம் என்ற பெயரில் 10 அத்தியாயங்களில் பதிவாகியுள்ளது. கிருத யுகத்தில் நாகங்களுக்கெல்லாம் தலைவனாகிய ஆதிசேஷன் இறைவனுக்கு படுக்கையாக ஆவல் கொண்டு இங்குள்ள கடற்கரையில் பெருமாளை குறித்து தவம் செய்தார். அதற்கு மனம் மகிழ்ந்த பெருமாள் தனது படுக்கையாக ஏற்றுக்கொள்வதாக இத்தலத்தில் அருள் புரிந்தார். திருமாலை நாகம் ஆராதித்ததால் இத்தலம் திருநாகை என பெயர் பெற்றது. பொதுவாக அக்காலத்தில் கடற்கரை அருகேயுள்ள நகரங்களை பட்டினம் என்று வழங்குவது மரபு. இத்தலமும் கடற்கரைக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளதால் இவ்வூர் நாகப்பட்டினம் என்று ஆனது. மயங்கிய ஆழ்வார். இத்தல இறைவனின் வடிவழகில் தன்னையே பறிகொடுத்த 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் ஆண்மையிலிருந்து பெண்மை நிலை எய்தி பரகால நாயகியாக மாறி இறைவனின் அழகை தோழியிடம் விளக்குவதைப் போல பாடியுள்ளார். முதல் 9 பாசுரங்களில் திருநாகை திருத்தலத்தின் பெயரை குறிப்பிடாமல் அச்சோ ஒருவர் அழகியவா என்று பாடியுள்ளார். திருவிழாக்கள்: ஆனி திருவிழா 10 நாட்கள், ஆடிப்பூரம் ஆண்டாள் திருவிழா 10 நாட்கள், பங்குனி பிரம்மோற்சவம் 10 நாட்கள். அருள்மிகு சௌரிராஜ பெருமாள் திருக்கோயில், திருக்கண்ணபுரம். மூலவர் நீலமேக பெருமாள், தாயார் கண்ணபுரநாயகி, உற்சவர் சௌரிராஜன். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் உத்பலாவதாக விமானம், தீர்த்தம் நித்திய புட்கரணி. மங்களாசாசனம் நம்மாழ்வார், குலசேகர ஆழ்வார், பெரியாழ்வார், ஆண்டாள், திருமங்கை ஆழ்வார். நாமாவளி: ஸ்ரீ கண்ணபுரநாயகி சமேத ஸ்ரீ சௌரிராஜாய நமக. ஊர் திருக்கண்ணபுரம். தல வரலாறு: நலமனைத்தும் வழங்கும் நாதனாம் இறைவன் நாராயணன் அருள் பெற வேண்டி புனித தீர்த்தக்கரையில் ஏராளமான முனிவர்கள் தவமியற்றுவது வழக்கமான ஒன்றாகும். அவ்வகையில் முன்னொரு காலத்தில் சில முனிவர்கள் நித்திய புட்கரணி தீர்த்தக்கரையான இத்தலத்தில் பெருமாளை வேண்டி தவம் செய்து கொண்டிருந்தனர். சோழ நாடு சோறுடைத்து என்பது சான்றோர் வாக்கு. அன்றைய காலகட்டத்தில் எங்கு பார்த்தாலும் பச்சை பட்டாடை விரித்திருந்தாள் சோழ நாட்டின் கழனி பெண்ணானாள். எனவே சாப்பாடு, தூக்கம் என எதனையும் பொருட்படுத்தாமல் பெருமாளை மட்டும் எப்போதும் தியானித்து வணங்கி வந்ததால் நெற்றிக்கதிர்கள் அவர்களை ஆட்கொண்டதையும் அவர்கள் அறியவில்லை. ஒரு சமயம் உபரிசிரவசு என்னும் மன்னன் தன் படையுடன் இவ்வழியாக வந்து கொண்டிருந்தான். இங்கு விளைந்து வளர்ந்துள்ள கதிர்களைக் கண்டு ஆச்சரியம் அடைந்து அந்த நெல்மணிகள் சிறிதளவை பறிக்க முற்பட்டான். அப்போது ஒரு சிறுவன் அப்பயிர்களை தான் காப்பதாகவும் எவரும் அதை பறிக்க அனுமதி இல்லை என்றும் எச்சரித்தான். அவன் பயிரை காக்கும் சிறுவன் அல்ல, புவனம் காக்கும் இறைவன் என்பதை அப்போது அவன் அறியவில்லை. உபரிசிரவசு ஒரு சிறுவன் மன்னனை எதிர்ப்பது முறையாகாது என்ற ஆணவத்தால் போர் புரிந்தான். மன்னனின் படையால் சிறுவனை ஒன்றும் செய்ய இயலவில்லை. எனவே இறுதியாக மன்னன் தான் கற்றிருந்த அட்டாட்சர மந்திரத்தை சிறுவன் மீது ஏவினான். அப்போது சிறுவன் வான் நோக்கி சென்று மேகத்தில் மறைந்தான். இதை கண்ட மன்னன் அதிர்ந்து போனான். அருள்மிகு நீலமேகப் பெருமாள் மூலவர். தவமியற்றிய முனிவர்கள் தனது ஞானத்தால் அறிந்து தவம் கலைத்து மன்னனிடம் வந்தவர் வைகுண்ட வாசன் என்பதை கூறினர். தனது தவம் காத்த இறைவனை மனமுருகி வணங்கினர். அப்போது இறைவன் மறைந்த மேகத்திலிருந்து வெளிப்பட்டு காட்சி தந்து அருளினார். நீலமேகத்திலிருந்து உதித்தவர் ஆதலால் இத்தல இறைவனுக்கு நீலமேக பெருமாள் என்பது திருநாமம். பிறகு மன்னன் உபரிசிரவசு இவ்விடத்திலேயே மிக பிரம்மாண்டமான ஆலயம் ஒன்றை அமைத்து வழிபட்டான். சௌரிராஜன். அருள்மிகு சௌரிராஜன் உற்சவர். ஒரு சமயம் இக்கோயில் அர்ச்சகர் பக்தி வயத்தால் பித்தானார். சுவாமிக்கு சாற்றிய மாலையை கன்னிகைக்கு சூடி பெருமாளே நேரில் வந்ததாக எண்ணி மகிழ்வார். ஒரு நாள் கோயிலுக்கு வந்து மன்னரும் மரியாதை செய்ய அர்ச்சகரிடம் மாலை இல்லை. எனவே தன் காதலிக்கு சூட்டிய மாலையையே மன்னருக்கு அணிவித்தார். அதில் பெண்ணின் கூந்தல் மயிர் இருந்ததை கண்ட மன்னர் அதன் காரணத்தை அர்ச்சகரிடம் கேட்டார். அர்ச்சகர் கன்னிகையின் வடிவில் பெருமாளை கண்டதால் பெருமாளின் தலையில் இருந்த மயிர்தான் என்றார். மன்னனுக்கு சந்தேகம் வரவே தான் பெருமாளின் திருமுடியை பார்க்க வேண்டும் என்றார். அதற்கு அர்ச்சகர் நாளை அமாவாசை என்று கோயிலுக்கு வந்தால் முடியுடன் தரிசிக்கலாம் என்று கூறினார். அதற்கு மன்னர் சுவாமிக்கு மயிரில்லாத பட்சத்தில் தண்டனைக்கு ஆளாக வேணும் என எச்சரித்துவிட்டு சென்றார். கலங்கிய அர்ச்சகர் அன்றிரவில் சுவாமியை வணங்கிய நிலையில் மயங்கினார். மறுநாள் வந்த மன்னருக்கு இறைவன் திருமுடியுடனே காட்சி தந்தார். சௌரி என்பதற்கு மயிர் என்பது பொருள். எனவே இத்தல உற்சவருக்கு சௌரிராஜ பெருமாள் என்பது திருநாமம். இன்றளவும் அமாவாசை என்று உலா வரும்போது திருமுடி தரிசனம் காண முடியும். சௌரி முடியுடன் பெருமாள். அழிந்த பிரகாரம். இத்தலத்தின் கல்வெட்டுச் செய்தியை ஆராய்ந்து பார்க்கையில் திருவரங்கம் திருக்கோயிலைப் போலவே 7 மதில்களை கொண்ட பிரம்மாண்டமான தலமாக திருக்கண்ணபுரம் இருந்துள்ளது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் திருக்கண்ணபுரம், கங்கை கொண்ட சோழபுரம் போன்ற பல கோயில்களின் மதில் சுவற்றின் கற்கள் பிரித்தெடுக்கப்பட்டு அணைக்கட்டுகளாக பயன்படுத்தப்பட்டதாக தெரிகிறது. சிறப்புகள்: கண்ணபுர நாயகருக்கு நீலமேக பெருமாள் என்பது திருநாமம். உற்சவர் சௌரிராஜ பெருமாள் தலையில் மயிருடன் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமகள் தாயார் கண்ணபுரநாயகி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் 105 பாசுரங்களை பாடியருளிய திவ்ய தேசம். 5 ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்ய தேசம்.
அருள்மிகு நீலமேக பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு கண்ணபுரநாயகி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: வைகாசி பிரம்மோற்சவம், மார்கழி அத்யன உற்சவம் 9 நாட்கள், மாசி மாசி மகோத்சவம் 9 நாட்கள். அருள்மிகு லோகநாத பெருமாள் திருக்கோயில், திருக்கண்ணங்குடி. மூலவர் லோகநாதன் சியாமலமேனி பெருமாள், தாயார் லோகநாயகி, உற்சவர் தாமோதர நாராயணன். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் உத்பல விமானம், தீர்த்தம் சிரவர புட்கரணி, நித்திய புட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ அரவிந்தவல்லி சமேத ஸ்ரீ ஷியாமலமேனி சுவாமினே நமக. ஊர் திருக்கண்ணங்குடி. தல வரலாறு: விண்ணுலகம் முதல் மண்ணுலகம் வரை அனைத்து உயிர்களையும் காத்து நலமளிக்கும் இறைவன் நாராயணன் எடுத்ததோ 10 அவதாரம். அதில் கண்ணனாக அவதரித்து மாயங்கள் செய்ததை மனதால் எண்ணி மகிழ்ந்தவர்களில் ஒருவர் முனிவர் வசிஷ்டர். அவர் ஒரு முறை கண்ணனின் திருக்கோலத்தை காண வேண்டி மிகுந்த ஆவல் கொண்டார். வெண்ணெயில் கண்ணனின் திருமேனியை செய்து அதை தன் பக்தி மேலிட்டால் இலகாமல் வைத்து வழிபாடு செய்து வந்தார். வசிஷ்டரின் பக்திக்கு மனமிறங்கிய இறைவன் ஒரு நாள் காட்சி தந்து அருளினார். லோகமெல்லாம் நிறைந்துள்ள இறைவன் தனக்காக இறங்கி வந்தமையால் வசிஷ்டர் லோகநாதர் என்ற திருநாமம் கொண்டு அழைத்தார். திருமால் கண்ணனாக வந்து குடியேறியதால் இத்தலம் திருக்கண்ணங்குடி என்ற பெயர் பெற்றது. இத்தல இறைவிக்கு லோகநாயகி என்பது திருநாமம் ஆகும். அருள்மிகு சாரநாதன் மூலவர். சிறப்புகள்: திருநீரணி வைபவம் ஆண்டிற்கொரு முறை நடைபெறும் ஒரே திவ்ய தேசம். திருமகள் தாயார் லோகநாயகி என்ற திருநாமத்தில் காட்சி தரும் திவ்ய தேசம். திருமங்கையாழ்வார் பாசுரம் பாடி அருளிய திவ்ய தேசம். அருள்மிகு லோகநாத பெருமாள் திருவடிகளே சரணம். அருள்மிகு லோகநாயகி தாயார் திருவடிகளே சரணம். திருவிழாக்கள்: மார்கழி வைகுண்ட ஏகாதசி, திருநீரணி விழா. திருநீரணி விழாவின் போது பெருமாளுக்கு திருநீர் அணிவிக்கப்படும். கோவிலுக்கு வருபவர்களும் அன்று திருநீர் அணிந்தே வருவார். அருள்மிகு சௌந்தரியராஜ பெருமாள் திருக்கோயில், திருநாகை என்கிற நாகப்பட்டினம். மூலவர் நீலமேக பெருமாள், தாயார் சௌந்தரியவல்லி, உற்சவர் சௌந்தரியராஜன். கோலம் நின்ற திசை கிழக்கு, விமானம் சௌந்தரிய விமானம், தீர்த்தம் சாரபுட்கரணி. மங்களாசாசனம் திருமங்கையாழ்வார். நாமாவளி ஸ்ரீ சௌந்தரியவல்லி சமேத ஸ்ரீ சௌந்தரியராஜாய நமக. ஊர் நாகப்பட்டினம். தலவரலாறு: சகல சௌபாகியங்களையும் அருளும் இறைவன் நாராயணன் சௌந்தரியராசனாக அருளும் இத்திருத்தலத்தின் பெருமைகள் பிரம்மாண்ட புராணத்தில் சௌந்தரிய ஆரண்யம் என்ற பெயரில் 10 அத்தியாயங்களில் பதிவாகியுள்ளது. கிருத யுகத்தில் நாகங்களுக்கெல்லாம் தலைவனாகிய ஆதிசேஷன் இறைவனுக்கு படுக்கையாக ஆவல் கொண்டு இங்குள்ள கடற்கரையில் பெருமாளை குறித்து தவம் செய்தார். அதற்கு மனம் மகிழ்ந்த பெருமாள் தனது படுக்கையாக ஏற்றுக்கொள்வதாக இத்தலத்தில் அருள் புரிந்தார். திருமாலை நாகம் ஆராதித்ததால் இத்தலம் திருநாகை என பெயர் பெற்றது. பொதுவாக அக்காலத்தில் கடற்கரை அருகேயுள்ள நகரங்களை பட்டினம் என்று வழங்குவது மரபு. இத்தலமும் கடற்கரைக்கு மிக அருகாமையில் அமைந்துள்ளதால் இவ்வூர் நாகப்பட்டினம் என்று ஆனது. மயங்கிய ஆழ்வார். இத்தல இறைவனின் வடிவழகில் தன்னையே பறிகொடுத்த 12 ஆழ்வார்களில் ஒருவரான திருமங்கை ஆழ்வார் ஆண்மையிலிருந்து பெண்மை நிலை எய்தி பரகால நாயகியாக மாறி இறைவனின் அழகை தோழியிடம் விளக்குவதைப் போல பாடியுள்ளார். முதல் 9 பாசுரங்களில் திருநாகை திருத்தலத்தின் பெயரை குறிப்பிடாமல் அச்சோ ஒருவர் அழகியவா என்று பாடியுள்ளார். திருவிழாக்கள்: ஆனி திருவிழா 10 நாட்கள், ஆடிப்பூரம் ஆண்டாள் திருவிழா 10 நாட்கள், பங்குனி பிரம்மோற்சவம் 10 நாட்கள். அருள்மிகு நீலமேக பெருமாள் திருக்கோயில், திருத்தஞ்சை மாமணி கோவில், தஞ்சை மாமணி கோயில். மூலவர் நீலமேக பெருமாள், தாயார் செங்கமலவல்லி, உற்சவர் ஸ்ரீமன் நாராயணன். கோலம் வீற்றிருந்த திசை கிழக்கு, விமானம் சௌந்தரிய விமானம், தீர்த்தம் அமிர்த தீர்த்தம், வெண்ணாறு, கன்னிகா புட்கரணி. மங்களாசாசனம் பூதத்தாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார். நாமாவளி ஸ்ரீ செங்கமலவல்லி சமேத ஸ்ரீ நீலமேக சுவாமினே நமக. ஊர் தஞ்சாவூர். அமைப்பு இத்திருத்தலம் 3 கோயில்களை ஒருங்கே கொண்டுள்ள திவ்யதேசமாகும். 3 திருக்கோயில்களும் 1 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. இம்மூன்று திருக்கோயில்களும் அர்ச்சகர் ஒருவரே என்பது குறிப்பிடத்தக்கது. எனவே ஒரு கோயிலுக்கு சென்று அங்கிருந்த அர்ச்சகரை அழைத்துச் சென்றுதான் மற்ற இரு தலங்களையும் சேவிக்க வேண்டும். இத்தலத்தில் 2 பிராட்டிகளோடும் பராசர முனிவரோடும் மிகப்பெரிய திருமேனியாக காட்சி தந்து அருள்கிறார். 3 ஆழ்வார்களால் பாடல் பெற்ற திவ்யதேசம். 3 ஆழ்வார்களில் காலத்தால் முன் தோன்றியவரான பூதத்தாழ்வார் தஞ்சை என்ற பெயரில் மங்களாசாசனம் செய்கிறார். திருவிழாக்கள் பங்குனி, சித்திரை, வைகாசி ஆகிய 3 மாதங்களில் 3 பெருமாள்களுக்கும் தொடர்ந்து பிரம்மோற்சவங்கள் நடைபெறுகிறது. வைகாசி மாதத்தில் 18 கருட சேவை திருவிழா மிகச்சிறந்த முறையில் நடைபெறுகிறது. இத்திருவிழாவில் 18 திருக்கோயில்களின் இறைவன் கருட வாகனத்தில் இத்தலத்தில் எழுந்தருளி அருள்பாலிப்பர்.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.